Good evening. How are you today? Yeah, today is Sunday. Yeah. 2 நாளைக்கு முன்னாடி நான் ஒரு கானா பாட்டு எழுதலான்ட்டு எழுதினேன். அது கானா பாட்டு பின் கவிதையாகி அதை ரேப் மாதிரி பாடுவோன்னு பார்த்தேன். அப்புறம் திரும்ப ஒரு தடவை நான் அதை பேசி அப்லோட் பண்ணேன். அது அவ்வளோ ஒரு கிளியராக இல்லை. Maybe the delivery have some mistake, so I want to redo the poem. Yes. பள்ளிக்கூடம் போகையில் பார்த்த ஆளுடி, நீ ஊதிவிட்டு பறக்க விட்ட பலூன் நானடி. பள்ளிக்கூடம் போகையில் பார்த்த ஆளுடி, நீ ஊதிவிட்டு பறக்க விட்ட பலூன் நானடி. ஃபெயிலாகி ஊர் சுத்த நாடு சுத்த நூலு இல்லா காத்தாடி ஆனே நடி. ஃபெயிலாகி ஊர் சுத்த நாடு சுத்த ஊரு இல்லா காத்தாடி ஆனே நடி. உயிரோடு நடமாடும் டெட்பாடி நானடி, உன்னை பார்த்ததும் உயிர்த்தெழுந்தேன் கடவுள் நானடி. உயிரோடு நடமாடும் டெட்பாடி நானடி, உன்னை பார்த்ததும் உயிர்த்தெழுந்தேன் கடவுள் நானடி. கண்கெட்டு போனாலும் என்னை விட்டு போகலடி ஓன் நினப்பு. கண்கெட்டு போனாலும் என்னை விட்டு போகலடி ஓன் நினப்பு. சிவனை தேடி அலைகிற மனசு, சிவனை தேடி அலைகிற மனசு, உன் சிரிப்புக்குள் சிக்கியதும் புதுசு. சிவனை தேடி அலைகிற மனசு, உன் சிரிப்புக்குள் சிக்கியதும் புதுசு. எனக்கில்லடி வாழுற வயசு, எனக்கில்லடி வாழுற வயசு, நீ வருத்தப்படாத உன் காதலன் நான் ஒரு தினுசு. எனக்கில்லடி வாழுற வயசு, நீ வருத்தப்படாத உன் காதலன் நான் ஒரு தினுசு. அடியார்கள் தேடும் சிவனும் நானே, உன் திருவருள் நாடும் பக்தனும் நானே. அடியார்கள் தேடும் சிவனும் நானே, உன் திருவருள் நாடும் பக்தனும் ஆனேன். இதுதான் இந்த கவிதை. பிடிச்சிருந்தா கமெண்ட் செய்யுங்க. Thank you.